ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் 25:11. ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளி்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? ஷோபா ஜான்சியை பார்த்து ரொம்பவே மனம் உடைஞ்சிருந்த சமயத்தில், ஜான்சி, நீ இந்த மாதிரி மன அழுத்தமோட போயிட்டே இருக்கக்கூடாது, கொஞ்சம் உன்னுடைய பிற்காலத்தில் என்னெல்லாம் செய்யணும்னு இப்பவுமே இருந்து யோசிக்க ஆரம்பி. ஏன்னா உனக்குன்னு கர்த்தர் நல்ல ஒரு குழந்தைகளை கொடுத்துருக்கிறாரு. ஆனால் இந்த சமயத்தில் உன்னுடைய கணவருக்கு இந்த மாதிரி ஒரு வருத்தமான ஒரு சூழல் வந்திருக்கவே கூடாது தான். ஆனாலும் நீ மனம் உடைஞ்சு போகாத, உன் பிள்ளைங்களுக்கு ஆறுதலாக ஆதரவுக்கு யார் இருப்பாங்க? நீ இயேசு கிறிஸ்துவை நீ நேசிக்கிறன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னதும் ஜான்சி சொன்னா, நான் இயேசுவை நேசித்ததுனால நான் இப்போ இந்த அளவுக்கு வருத்தப்படணும்னு இந்த சூழலை அனுமதிச்சாரோ என்னமோ அப்படின்னு சொன்னதும் ஷோபா சொன்னா, அப்படியெல்லாம் இருக்காது, கர்த்தர் எதை திட்டம் பண்ணியிருக்காரோ, எந்த மாதிரி நம்மளுடைய காரியங்களெல்லாம் அவர் செவ்வனைப்படுத்துகிறாரோ அது எல்லாமே நமக்கு நன்மைக்காகத்தான் இருக்கும். நீ இயேசுவை நீ ஏதோ பழித்து பேச வேண்டாம். ஏன்னா அவர் தான் இந்த சூழலை அனுமதிச்சாரா, இல்லைன்னா ஏதோ ஒரு சூழலின் நிமித்தமாக பிசாசு இந்த சூழலை கர்த்தரை வற்புறுத்தி செய்ய வைத்தானா, ரெண்டும் உனக்கு தெரியாதில்ல அப்படின்னு சொன்னதும் ஜான்சி சொன்னா, ஏன் சாத்தான் வற்புறுத்துனா நம்ம இயேசு அதை செய்யணுமா என்ன அப்படின்னு அழுதா. அப்போ ஷோபா சொன்னா, உனக்கு நான் இப்போ என்ன ஆறுதலாக சொன்னாலும் உனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாகவும் கோபமாகவும் தான் இருக்கும். ஏன்னா நீ அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இருக்கன்னு எனக்கு புரியுது. ஆனால் இயேசு யாரையுமே சோதிக்கிறதுக்கோ இந்த வருத்தமான ஒரு சூழலை கடந்து வர்றதுக்கோ அவர் விரும்பவும் மாட்டார். ஆனால் பாரு, இயேசுவுமே தன்னுடைய அப்பாவை சின்ன வயசுலேயே இழந்து போனாங்க தான். அப்படி பார்த்தா அவங்களும் ஒரு மனுஷமான ரூபம் எடுத்து தானே வந்திருந்தாரு. அப்பனா அவருடைய சூழல் அவருக்கு எவ்வளோ கடினமாக இருந்திருக்கும். இப்போவும் உனக்கு ரொம்ப அன்பான ஆதரவாக இருந்த உன்னுடைய கணவரை இழந்து தவிக்கும் போது உன்னுடைய சூழல் கண்டிப்பாக ரொம்ப கோர ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் உன்கிட்டே நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேளு, இயேசு உனக்கான ஒரு பெரிய ஒரு வழிவாசலை திறந்து வச்சிருப்பாரு. நீ அவர்கிட்ட ஒரே ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணே, எனக்கு அடுத்தது என்ன செய்யணும்னு தெரியல, என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை கேளேன், அவர் நமக்கு கரெக்டான ஒரு வாசலை காட்டுவார், அது வழியே போகலாமேன்னு சொல்லி அன்பா பேசும்போது ஜான்சியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அறை கதவுல நல்லா பூட்டிட்டு கர்த்தரை நோக்கி அழுது ஜெபம் பண்ண ஆரம்பிச்சான்.
என் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு சூழலை நான் கடந்து போகணும்னு எனக்கு தெரியல. ஆனால் எதுக்காக இந்த சூழ்நிலை எனக்கு அமைச்சிங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இதுக்கப்புறம் நான் என்ன செய்யணும்? என் பிள்ளைங்களை நான் கவனித்து கொள்றதுக்கு எனக்கான பலனை நீங்கள் தான் தரணும். ஆனால் எதுக்காக இந்த சூழலை அனுமதிச்சிங்கன்னு கேட்குறத காட்டிலும் இதுக்கப்புறமா நான் என்ன செய்யணும்னு எனக்கு சொல்லுங்களேன்னு சொல்லி கண்ணீரோடு ஜெபம் பண்ணான். அவள் ஜெபம் பண்ணி முடிக்கும் அந்த தருவாயிலேயே அவளுடைய கதவு தட்டப்பட்டுச்சு. அப்போ எதுக்காக கதவு தட்டுதாங்க, யாரா இருக்கும் அப்படின்னு ரொம்பவே பதப்பதப்போட போனான். போய் பார்த்தா அவங்க ஒரு தபால்காரராக இருந்தார். அவங்க கையில் ஒரு போஸ்ட் இருந்தது. அதை வாங்கினாங்க. வாங்கிட்டு பிரித்து பார்த்ததுமே திரும்ப கண்ணீரோட அழுக ஆரம்பித்தாங்க. அப்போது அந்த போஸ்டில் என்ன வந்துச்சு அப்படின்னா, அவங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து வேலை வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதை பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷமாக கர்த்தர்கிட்ட நன்றி சொன்னாங்க. எனக்கு ஒரு வாசல் மூடுனாலும் எனக்கு அடுத்த வாசலை கர்த்தர் நீர் திறந்து கொடுத்தீங்க. இதுக்கப்புறமும் நான் என்ன பண்ணணும், எப்படியெல்லாம் இருக்கணும்னு தினந்தோறும் சொல்லுங்கன்னு இறுக பிடிச்சு கொண்டா. அப்போந்தான் ஷோபா கிட்ட ஜான்சி இதை பற்றி பேசி ரொம்ப சந்தோஷப்பட்டா. அவளுடைய முகம் சந்தோஷமாக இருந்துச்சு. கர்த்தர் எனக்கு அடுத்த வழியை திறந்தார். ஆனாலும் என்னுடைய கணவரை நான் இழந்தது வருத்தம்தான். ஆனால் கர்த்தர் எனக்கு இந்த ஒரு வேலையை கொடுத்துருக்கார். இதில் நல்ல சம்பளமும் கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வருத்தமான சூழலில் நீ எனக்கு ஆறுதலாக பேசின, மன அழுத்தமாக இருந்தேன், என்னை உற்சாகப்படுத்தி பேசின, அதுக்காகவும் நன்றின்னு சொன்னதும் ஷோபா சொன்னா, அப்படியெல்லாம் கிடையாது, கர்த்தர் உனக்கான ஏற்ற ஒரு வார்த்தையை கொடுத்துருக்கிறாரா இருக்கும் அப்படின்னு சொன்னதும் திரும்ப ஜான்சி சொன்னா, கரெக்டு தான், ஏற்ற சமயத்தில் நீ சொன்ன வார்த்தை தான் வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொன்னான பழங்களுக்கு சமானமாக இருக்குது. இப்போ என் முகத்தில் இருந்த கஷ்ட நஷ்டங்களும் மாறி ஆறுதலை கர்த்தர் கொடுத்தாரு, ஆதரவாக என் கூட இருக்காருன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் கை குலுக்கி விடைபெற்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? எப்பொழுதுமே நாம் வருத்தமாக ஒரு ஆளை சூழலில் பார்க்குறோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம ஆறுதலாக பேசணுமே தவிர அவங்கள இன்னமும் மன அழுத்தத்தில் தள்ளுற மாதிரி பேசக்கூடாது. இப்படி நாம் பேசும்போது அவங்களுக்கும் மன நல்ல இதமையப்பட்டு கர்த்தரோட நல்ல உறவு கொண்டு அவங்களுக்கான எல்லா ஆசீர்வாதங்களையும் சிறப்பாக அவங்களுக்கு கொடுக்கும்படி நாம் ஜெபம் பண்ணும்போது அந்த மன அழுத்தம் அவங்கள விட்டு கடந்து போகும். இப்படி நாம் பொற்பழங்களுக்கு சமானமான வார்த்தைகளை பேசும்போது ரொம்ப மகிழ்ச்சி உண்டாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.